மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். குரு ஐந்தாம் இடத்திற்கு வரும் பொழுது பல நல்ல விஷயங்கள் ஏற்படுகிறது. முக்கியமாக யோகாதிபதி சந்திரனுடைய வீடு. ஏன்னா மீனராசிக்காரர்களுக்கு இந்த சந்திரன் மட்டும்தான் ராஜாவாக்கி அழகு பார்ப்பார். சந்திரனுடைய திசை, சந்திரனுடைய புக்தியில தான் மீனராசிக்காரர்கள் வாழ்வின் மிகப்பெரிய உயரங்கள்லாம் அடைவார்கள். இது வந்து ஜோதிட விதி. இந்த குருமங்கள யோகத்தை பார்க்கும்போது என்னன்னா பணம் பல வழிகளில் வருகிறது. பதினொன்றாம் இடமாகப்பட்ட லாபாதிபதி மகரத்தினுடைய வீட்டை பார்க்கிறார். அடுத்து ராசியை பார்க்கிறார். இங்கே தான் இருக்குது ட்விஸ்ட்டு. ராசியை குரு பகவான் பார்க்கும் பொழுது உடம்புல இருக்கக்கூடிய ரோகங்கள் சரியாகிறது. உடம்புல சனி பகவான் இருக்கிறதுனால இந்த சனியை குரு பார்ப்பதால் என்ன ஏற்படுகிறது என்றால் சனியினுடைய பிரீத்தி கிடைக்கிறது. சனி வந்து உங்களை விட்டு போயிடுறார். அதாவது ஜென்ம சனியாக இருந்து இந்த ஆள் பண்ண டார்ச்சர்லாம் ஒன்றா ரெண்டா சார். இந்த ஆள் நார்மல் சனியாக இருந்தாலே பிரச்சனை, இவன் ஜென்ம சனியாகி வக்கரமான அடிக்ஷனுக்குள்ளே தள்ளியிருப்பார். மீனராசிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு மூணு மாதமாக அதெல்லாம் நடக்காது சார், எனக்கெல்லாம் எங்கே சார், அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை சார், நானும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், அதெல்லாம் நடக்காது சார், அப்படி சார் இப்படி சார். மூன்று எட்டுக்குடைய சுக்கிரன் அவரையும் குரு பார்த்துடுறார். ஆறுக்குடைய சூரியன் அவரையும் குரு பார்த்துடுறார். அதே நேரத்தில் நாலு ஏழுக்குடைய பாதகாதிபதி புதன் அவரையும் குரு பார்த்துடுறார். இந்த குரு ஒரு ஆள் போதும் உங்கள் அத்தனை பேரையும் பார்க்கறது. மீனராசிக்காரர்கள் இந்த மாதம் மிகச் சிறப்புடன் இருக்க போகிறீங்க. இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்து ராகு சும்மா இருக்க மாட்டார். பழைய கேஸெல்லாம் தோண்டி தோண்டி எடுத்து புது புதுசாக இது ரெண்டாயிரத்தி எட்டு கேஸு, பத்து கேஸு, பதினஞ்சு கேஸ்லாம் இப்போ நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் உருவாக்குவார். உலகெங்கிலும் இருக்கும் Bhakthi info நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலுமே ஒரு முக்கியமான மாதம். காரணம் என்னவென்றால் டிசம்பர் மாதத்துக்கு முந்தின மாதம். இது என்ன இப்படி சொல்கிறீங்க? டிசம்பர் மாதம் நாம் இலக்கை அடைய போகிறோம். அதற்கு முன்பு நம்மளை ப்ரிப்பரேஷன் பண்ண என்ன எல்லாம் ரெடி தானே, டார்கெட் அச்சீவ் பண்ணிடலாம்ல அப்படின்னு சேல்ஸில் இருக்கிறவங்களா இருக்கலாம், அல்லது இல்லற வாழ்க்கையில் நம்ம வந்து ஒரு இந்த ஒய்ஃபுக்கு இவ்வளோ நகை வாங்கணுங்கிற டார்கெட் இருக்கிறவங்களா இருக்கலாம், கார் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்து சத்தியம் பண்ணவங்களா இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம். அப்போது நம்ம இலக்கை நோக்கி போயிட்டுருக்கோமாங்கிற முக்கியமான மாதமாக இந்த மாதம். இது எல்லாத்தையும் தாண்டி அதிச்சார குரு பெயர்ச்சி நடக்கின்ற மாதம், சனி வக்கர நிவர்த்தி அடைந்த மாதம், அப்போது செவ்வாய் விருச்சிகத்தில் ஆட்சி பெற்ற மாதம். இப்படி இந்த மாதத்தின் பெருமைகளை சொல்லிட்டே போகலாம். இது எல்லாமே சேர்ந்து இந்த மாதம் மாபெரும் ஒரு பெரிய பெரிய விஷயங்களை நிகழ்த்தவிருக்கிறது. அவ்வகையிலே எந்தெந்த ராசிக்காரர்கள்லாம் வெளிநாடு போக போகிறீங்க, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறப்பு ஏற்பட போகிறது, யார் யாரெல்லாம் வந்து மிகப்பெரிய உயரங்களை தொடப்போகிறீங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்குமே மீனராசிக்காரர்களுக்கு நடக்கின்ற மிக சூப்பரான ஒரு விஷயமே என்ன அப்படின்னா, இந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வந்து விடுகிறார். இதுதான் நவம்பர் மாதத்தில் கிடைக்கின்ற ஒரு சூப்பரான விஷயம். குரு ஐந்தாம் இடத்திற்கு வந்தால் என்ன ஆகும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். குரு ஐந்தாம் இடத்திற்கு வரும் பொழுது பல நல்ல விஷயங்கள் ஏற்படுகிறது. முக்கியமாக யோகாதிபதி சந்திரனுடைய வீடு அது.
யோகாதிபதி சந்திரனுடைய வீட்டிலே குரு பகவான் வரும் பொழுது இந்த சந்திரன் என்ன பண்றாருன்னா சிறப்பான பல விஷயங்களை தருகிறார் யோகாதிபதி சந்திரன். ஏன்னா மீனராசிக்காரர்களுக்கு இந்த சந்திரன் மட்டும்தான் ராஜாவாக்கி அழகு பார்ப்பான். என்றைக்குமே சந்திரனுடைய திசை, சந்திரனுடைய புக்தியில தான் மீனராசிக்காரர்கள் வாழ்வின் மிகப்பெரிய உயரங்கள்லாம் அடைவார்கள். இது வந்து ஜோதிட விதி. இப்போ ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் வந்த உடனே நான் தாண்டா இனிமேல் வந்து நான் தர்பாரு என்ன அது உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு அடுத்த படிநிலை. இப்போ நண்பர்களே, உண்மையிலேயே வாழ்க்கையினுடைய முன்னேற்றம்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலேயே வாழ்க்கையில உங்களுடைய ஐடியாலஜி தான். நான் இவ்வளோ நாள் இப்படி பண்ணிட்டு இருந்தேன், நான் இனிமேல் இப்படி பண்ண போகிறேன். இவ்வளோ நாள் நான் இப்படி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்படி பண்ண போகிறேன். எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருச்சு, எனக்கு ஒரு அறிவு கிடைச்சிருச்சு, நான் எப்படி மேலே வர்றதுன்னு கற்றுக்கிட்டேன் போன்ற வார்த்தைகள் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் பிரதானமான விஷயமே. என்றுமே இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஐந்து ஐந்தாம் இடத்துல யோகாதிபதி சந்திரனுடைய வீட்டில் இருக்கின்ற குரு குருச்சந்திர யோகத்தை தருகிறார். அவர் அங்கிருந்து ஐந்தாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கிறார். செவ்வாய் யாரு? உங்களுக்கு குருமங்கள யோகத்தை தருகிறார். ஒன்பதாம் இடத்து செவ்வாய், ஒன்பதாம் இடத்து செவ்வாய் குருமங்கள யோகத்தை தருகிறார். அடுத்ததாக இந்த இந்த குருமங்கள யோகத்தை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா பணம் பல வழிகளில் வருகிறது. பணம் ஏன்னா ரெண்டு கூடிய தனாதிபதி அவர் தான். அவரே யோகாதிபதியாகவும் இருக்கிறார், அது அவரே வந்து பாக்யாதிபதியாகவும் இருக்கிறார். யோகாதிபதி குருவுடைய சந்திரனுடைய வீட்டில் இருக்கின்ற குரு ஐந்தாம் பார்வையாக பாக்யாதிபதி செவ்வாயை பார்த்தவுடன் பதினொன்றாம் இடமாகப்பட்ட லாபாதிபதி மகரத்தினுடைய வீட்டை பார்க்கிறார். அடுத்து ராசியை பார்க்கிறார். இங்கே தான் இருக்குது ட்விஸ்ட்டு. ராசியை குரு பகவான் பார்க்கும் பொழுது உடம்புல இருக்கக்கூடிய ரோகங்கள் சரியாகிறது. உடம்புல சனி பகவான் இருக்கிறதுனால இந்த சனியை குரு பார்ப்பதால் என்ன ஏற்படுகிறது என்றால் சனியினுடைய பிரீத்தி கிடைக்கிறது. சனி வந்து உங்களை விட்டு போயிடுறார். அதாவது ஜென்ம சனியாக இருந்து இந்த ஆள் பண்ண டார்ச்சர்லாம் ஒன்றா ரெண்டா சார். ஒரு மனிதனை ஒரு மனிதனுக்கு பிடிக்கலன்னா அவன் சொல்கிற வார்த்தை ஃபஸ்ட்டு வார்த்தை என்ன சொல்லுங்கள்? இனி வாழ்க்கையில் ஜென்மத்துக்கும் உன் பக்கம் நீ இருக்கிற பக்கம் நான் வரமாட்டேன். நீ ஜென்மத்துக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா த ஜென்ம சனி என்று பொருள். அந்த ஜென்ம சனியை குரு பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகிறது என்றால் ஒரு முக்கியமான விஷயம் என்ன, அது இந்த ஜென்ம சனி பவர் இழந்து போய் நார்மல் சனியாக மாறிடுறார். இந்த ஆள் நார்மல் சனியாக இருந்தாலே பிரச்சனை, இவன் ஜென்ம சனியாய் வக்கரமான அடிக்ஷனுக்குள்ளே தள்ளியிருப்பார். மீனராசிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு மூணு மாதமாக அதெல்லாம் நடக்காது சார், எனக்கெல்லாம் எங்கே சார் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை சார், நானும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், அதெல்லாம் நடக்காது சார், அப்படி சார் இப்படி சார். இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு நீங்களே மைண்ட் செட் ஆகிட்டீங்க, அது நடக்காதுங்கிறத உங்கள் மைண்ட் செட் ஆக்கிட்டீங்க. அதுதான் இப்போ போயின்னு இருக்கு. ஆனால் நண்பர்களே, ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். இந்த குரு பகவான், இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்த பிறகு நடக்காதுங்கிற ஒரு பேச்சே இல்லை. நடக்காதுங்கிற ஒரு பேச்சே இல்லை. காரணம் என்னவென்றால் அந்த அடிக்ஷன் வந்து வெளியே வந்துடுறீங்க. இந்த நெகட்டிவ் நெரே மைண்ட் செட், நெகட்டிவ் நெரேட்டிவ்னு சொல்லுவாங்கள்ல, அதை மைண்ட் செட் ஆக்கியிருப்பீங்க. பாதி பேர் அடிக்ஷனில் என்ன பண்ணுறது, இப்போ தான் தீய பழக்கங்கள்லாம் அடிமையாக இருப்பாங்க. மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலே சனி பகவான் வக்கரம் பெற்று உங்களுக்கு ஜென்மசனியாக வருவது பலவிதமான அடிக்ஷன்களை உண்டாக்கியிருக்கும். சில பேர் பார்த்தா படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கு இப்படி பைத்தியம் மாதிரி படிக்கிறீங்க, போதும் படித்தது, ஏதாவது வேலையை பார்ப்போம். காலையில் எந்திரிச்சு நைட் வரைக்கும் படிப்பாங்க. அந்த நேரத்தில் இலக்கியங்கள் தான் எனக்கு காயத்திற்கு கட்டுப்போடும் மருந்து அப்படிம்பாங்க. சில பேர் ஓவியத்தில் இறங்கிடுவாங்க. சில பேர் இப்போ தான் பார்ட்டி ஃபன்னுன்னு ஒரு மாதிரி போயிடுவாங்க. மைண்டு ஒரு இடத்துல இல்லை, மைண்டை நான் நிலைப்படுத்துகிற வரைக்கும் இப்படி தான் சுற்றுவேன். இதுலேயும் சில பேர் பைக் எடுத்துகிட்டு ஏற்காடு வரைக்கும் போகிறது, பைக்லேயே சுற்றுறது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸை சரி பண்ணுறேன்னு. நண்பர்களே, வேலை பார்த்துட்டே இருந்தால் ஸ்ட்ரெஸ்ஸுன்னே ஒன்று வராது. என்று நாம் வேலையை நிறுத்துகிறோமோ அன்றைக்கி தான் ஊரில் இருக்கிற மற்ற விஷயத்தை கவலைப்படணுங்கிறதுக்கே உங்களுக்கு டைம் இருக்கும். If you are too busy then you have no time to worry. அவ்வளோதான். இதுதான் simple policy. There is no time to ஒரிங்கிறது தான் சிம்பிள் பாலிசி. அப்போது அதெல்லாம் வந்து இந்த குரு பகவான் என்ன பண்ணுகிறார், உங்களுடைய நான்காம் இடத்தை பார்த்து நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் இப்பொழுது புதன் பகவானுடைய வீட்டில் இருந்த குரு இப்போ ஐந்தாம் இடத்திற்கு வந்த ஒரு நேரம் ராசியை பார்த்து விடுகிறார். சூப்பராக இருக்குது. இதில் என்ன ஒரு விஷயம்னா, மூன்று எட்டுக்குடைய சுக்கிரன் அவரையும் குரு பார்த்துடுறார், ஆறுக்குடைய சூரியன் அவரையும் குரு பார்த்துடுறார். அதே நேரத்தில் நாலு ஏழுக்குடைய பாதகாதிபதி புதன் அவரையும் குரு பார்த்துடுறார். இந்த குரு ஒரு ஆள் போதும் உங்கள் அத்தனை பேரையும் பார்க்கறதுக்கு. இது எப்படி இருக்குன்னா, ஒரு நல்ல டாக்டர்கிட்ட நீங்கள் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்த மாதிரி. அப்போது மீனராசிக்காரர்கள் இந்த மாதம் மிகச் சிறப்புடன் இருக்க போகிறீங்க. இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்து ராகு சும்மா இருக்க மாட்டார். பழைய கேஸெல்லாம் தோண்டி தோண்டி எடுத்து புது புதுசாக இது ரெண்டாயிரத்தி எட்டு கேஸு, பத்து கேஸு, பதினஞ்சு கேஸ்லாம் இப்போ நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் உருவாக்குவார். பழைய விஷயங்களை either you shoot or you settle, ரெண்டில் ஒன்று பாலிசி வச்சுக்கோங்க. ஒன்று செட்டில் பண்ணி முடிச்சிருங்க, அல்லது அதை க்ளோஸ் பண்ணி விடுங்க. இல்லை ஏதோ ஒன்று பண்ணுங்கள். அது பேங்க்குக்கும் பொருந்தும், ஆட்களுக்கும் பொருந்தும். அப்போ மீனராசிக்காரர்கள் சிறப்பு. பொதுவாகவே நண்பர்களே, இந்த நவம்பர் மாத பலன்களில் அதிசிறப்பாக கருதப்படுவது நான் பார்த்த வகையிலே குருவினுடைய அதிச்சார பயிற்சி மட்டும்தான். குரு உச்சம் பெறுகிறார். பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கின்ற அற்புத நிகழ்வு இந்த கடகத்தில் நடக்கின்ற குரு உச்சம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குரு உச்சம் என்பது என்னவென்றால், குறிஞ்சி பூவை போல பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நிகழ்ந்தாலுமே இவர் பார்வை அத்தனை வீரியமுடையது. இப்போ உச்சம் பெற்ற குருவினுடைய பார்வை என்பது அத்தனை தீர்க்கமான பார்வை. இப்போ ஐந்தாம் பார்வையாக காலபுருஷனுக்கு எட்டாம் இடமாகப்பட்ட இந்த மேஷ இந்த விருச்சிகத்தை பார்க்கிறார். இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, அந்த இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்காங்க. யார்? விருச்சிகத்தினுடைய ராசிநாதன் யார்? செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றவனாகவும் சூரியனும் சுக்கிரனும் இருக்கிறார்கள். அதை குரு பகவான் பார்த்துடுறார். பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரே ஸ்ட்ரோக்கில் ஒரு ஸ்ட்ரைக்கரு மூணு காயின். அப்போ இந்த மூன்று பேருடைய பலன்களும் கிடைக்க போகிறது. அடுத்து மகரத்தை பார்க்கிறார், அடுத்து மீனத்தை பார்க்கிறார். இங்கே தான் ஹைலைட்டு. மீனத்தை இந்த குரு பகவான் பார்க்கும் பொழுது மீனத்தில் யார் இருக்கான்னா சனி பகவான் உட்காந்துருக்காரு, வக்கரம் பெற்று உட்காந்துருக்காரு. அவர் வக்கர நிவர்த்தி பெற்று விட்டுறார். இந்த குரு பகவான் பார்த்து மங்களச்சனியாக மாத்துறாரு. இம்சை பண்ணுறதுக்காக வந்த சனி இப்போது இன்பங்களை தரும் சனியாக மாறிட்டாரு. ஸோ இந்த இத்தனை விஷயமும் இந்த நவம்பர் மாதம் நடக்கிறது. இதில் நாம் முக்கியமான விஷயமாக கருத்தில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், புத பகவானுடைய பயிற்சியும் நாம் ஒரு கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். புதன் சுக்கிரனுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார். அதே நேரத்தில் இந்த சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, காலபுருஷனுக்கு ஏழாம் வீடு, மூன்று ஆறு கூடவும் ஏழாம் வீட்டில் இருக்கிறான். அப்போ மனைவிக்கு வேலை கிடைக்கிறது போன்ற நிறைய நிறைய பேர் லேண்ட் வாங்க போகிறீங்க. நிறைய பேர் வந்து உடல்நலம் சரியாக போக போகிறீங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானம் சூரியனே குரு பார்க்கும்போது அப்பாவிடமிருந்து ஆதாயங்கள் நிறைய பேர் கிடைக்க போகுது. இந்த மாதம் முழுவதும் வெறும் மகிழ்ச்சியும் மங்களமும் தொழிலை நோக்கிய உங்களுடைய பயணமும், நிறைய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் இந்த மாதம் தான் வரப்போகுது. புதுசாக கடை தொடக்கிறவங்களாம் இந்த மாதம் தான் தொடக்க போகிறீங்க. போன்ற கடன்களை அடைக்கிறதெல்லாம் இந்த மாதம் தான் அடைக்க போகிறீங்க. அப்படி இந்த மாதம் முழுவதும் இந்த ட்ரையாங்குலர் பலன்கள் எது? குருவினுடைய உச்சமும் சனியினுடைய வக்கர நிவர்த்தியும் ப்ளஸ் வந்து மூன்று கிரகத்தை குரு பார்க்கின்ற நற்பலனுமாக சேர்ந்து அள்ளி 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 உங்களுக்கு பலன்களை தரப்போகிறார்கள். இந்த மாதம் யாருக்கெல்லாம் வந்து சனி வக்கரமாக சனி வக்கர நிவர்த்திக்கு பிரீத்தி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ திருநள்ளாறு போயிடுங்க. இங்கே பக்கத்தில் சென்னையில் இருக்கிறவங்க வந்தால் பொழிச்சலூருக்கு போங்க, பொழிச்ச குச்சனூர் போங்க. இங்கெல்லாம் சில இங்கே அகத்தீஸ்வரர் கோயில்னு பேர், குரோம்பேட்டை பக்கத்தில் இருக்குது. சென்னை குரோம்பேட் பக்கத்தில் அகத்தீஸ்வரர் கோயில். அங்கே போனீங்கன்னா அங்கே இருக்கிற சனி பகவானை பார்க்கலாம். அதே மாதிரி குருவுக்கு சென்னையிலேயே இருக்குது திருவலியதாயம்னு பேர். பாடியில் இருக்கிற கோயில், பாடி சிவன் கோயில் திருவலியதாய அப்படின்னு பேர். இங்கே இருக்கிற கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட்டிங்கன்னா அது குருஸ்தலம். ஆக இதை ரெண்டு மட்டும் பண்ணுங்கள். இந்த நவம்பர் மாதம் எண்ணற்ற நற்பலன்களை கொண்டு வருது. என்ன தான் கொண்டு வந்தாலும் நம்ம தான் வேலை செய்யணும். வேலை செய்கிறது நம்ம பொறுப்பு தான். ஒரு முடிவெடுங்க, நிறையா ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.